அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் எங்கள் தோட்டத்தில் உருளைக்கிழங்கு பயிரிட்டது முதல் அதனை அறுவடை செய்தது வரையுள்ள வேலைகளை வரிசைப்படுத்தி காணொளியாக தொகுத்துள்ளேன். முதலில் உழவு செய்யப்பட்ட நிலத்தில் உள்ள புற்கள், களைகள் மற்றும் சிறு கற்களை சேகரித்து அப்புறப்படுத்த வேண்டும். பிறகு நமக்கு தேவையான அளவிற்கு வாய்க்கால்களை எடுக்க வேண்டும். வாய்க்கால்கள் மழை நேரங்களில் அதிக நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளவும் செடிகளுக்கு தேவையான காற்றோட்டம் கிடைக்கவும் உதவுகிறது. மேலும் செடிகளுக்கு தேவையான நீர் பாய்ச்சும் போதும், களை செடிகளை அகற்றும் போதும், உரம் மற்றும் மருந்துகளை இடும் போதும் வாய்க்காலையும் வரப்பின் மேடுகளையும் நடைபாதையாக உபயோகித்துக் கொள்வர். கிழங்கு போடுவதற்கு தோட்டத்தை தயார் செய்த பிறகு ஒரு அடி அளவுள்ள வாய்க்கால் போன்ற அமைப்பை எடுக்க வேண்டும். ஒரு அமைப்பிற்கும் இரண்டாவது அமைப்பிற்கும் இடையில் ஒரு அடி அளவு இடைவெளி குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். இது செடிகளின் வளர்ச்சிக்கும் மண்ணுக்கு அடியில் கிழங்குகள் நன்றாக விளையவும் உதவும். நம்பர் 4 மற்றும் ஆர்கானிக் உரங்களை இட்டு அதன் மேல் ஒரு அடி இடைவெளியில் உருளைக்கிழங்குகளை முளைப்பு வந்ததும் விதைத்தோம். 7 முதல் 14 நாட்களில் உருளைக்கிழங்கின் முளைகள் நன்றாக வெளியே தெரிய ஆரம்பிக்கும். 30 நாட்களில் அனைத்து செடிகளும் சிறிதளவு வளர்ந்த பிறகு அருகில் உள்ள மண்ணை கீறிவிட்டு செடிகளுக்கு காற்றோட்டம் கிடைக்க செய்ய வேண்டும். இதன் பிறகு செடிகள் நன்றாக வளர ஆரம்பிக்கும். 45வது நாளில் செடி நன்றாக வளர்ந்திருக்கும். பிறகு நன்றாக செடியுடன் சேர்த்து மண் கட்ட வேண்டும். மண் கட்டுதல் என்பது செடிகள் மண்ணை நன்றாக இறுக்கி பிடித்து வளர்வதற்கும் மண்ணின் அடியில் உருளைக்கிழங்குகள் நன்றாக விளைவதற்கும் உதவும். இதன் பிறகு செடியின் மேல் பகுதியில் சிறிய ஊதா நிற அல்லது வெள்ளை நிற பூக்கள் தென்படும். அது பிறகு பச்சை நிற காய்களாக மாறும். இதன் காரணம் மண்ணின் அடியில் உருளைக்கிழங்குகள் விளைய ஆரம்பித்து விட்டது என்பதே ஆகும். இதன் காய்கள் மற்றும் இதன் இலைகள் மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. உருளைக்கிழங்கின் செடியில் உருளைக்கிழங்கை தவிர அதன் மொத்த பாகமும் விஷம் மிகுந்ததாக கருதப்படுகிறது. உருளைக்கிழங்கு மட்டுமே சாப்பிடுவதற்கு உகந்தது. இதன் பிறகு 100 முதல் 120வது நாட்களுக்குள் உருளைக்கிழங்கு அறுவடைக்கு தயாராகிவிடும். மேலுள்ள செடிகள் நன்றாக காய்ந்த பிறகு அவற்றை அறுத்துவிட்டு பிறகு மண்ணிலுள்ள கிழங்குகளை தோண்டி எடுக்க வேண்டும். சரியான முறையில் கவனித்து இருந்தால் மட்டுமே நமக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். என்னதான் நமது கடின உழைப்பிற்கான பலனை நிலம் கொடுத்தாலும் பயிர்களின் விலை குறைவாகத்தான் இருக்கும். பெரும்பாலான நேரங்களில் நமது முதலீட்டிற்கான அளவு கூட நமக்கு விளைந்த பயிர்களை விற்கும் போது கிடைக்காது. உருளைக்கிழங்கு உலகளவில் நிறைய மக்களால் விரும்பி உண்ணப்படும் ஒரு உணவுப் பொருளாக உள்ளது. குழந்தைகளுக்கு முதல் உணவாகவும் விருப்பமான உணவாகவும் கிழங்கு வகைகளே உள்ளன. நான் இக்காணொலியில் காண்பித்திருப்பது மலைப்பகுதிகளில் விளையும் நம் அன்றாட வாழ்வில் உபயோகப்படுத்தும் ஒரு வகை உருளைக்கிழங்காகும். மேலும் பல வகையான உருளைக்கிழங்கு வகைகள் உலகம் முழுவதும் பயிரிடப்படுகின்றன. இதன் தாயகம் அமெரிக்கா. உருளைக்கிழங்குகள் சொலேனம் டியூபரோசம் என்ற தாவரத்தின் கிழங்குகளாகும். இது சொலேனேசியே என்ற நைட்ஷேட் குடும்பத்தில் வற்றாத தாவரமாகும்.
இந்தியா மற்றும் சீனா உருளைக்கிழங்கு உற்பத்தியில் உலகளவில் முதலிடம் வகிக்கின்றன. உருளைக்கிழங்கில் மாவுச்சத்து நிறைந்துள்ளது. மேலும் இது போன்ற பல காணொளிகளை காண நமது அலைவரிசையில் இணைந்து கொள்ளவும். நன்றி.